தனுஷ் ஒரு பழைய வீட்டுக்கு அருகே புதிதாக குடியேறினார். அவனது வீட்டு பின்பகுதியில் பழைய பூங்கா ஒன்றிருந்தது. ஆனால் அந்த பூங்காவை யாரும் பயன்படுத்தவில்லை. ஊரவர்கள் சொன்னார்கள், அங்கே ஒரு சிறுமி ஸ்விங்ஸில் விளையாடிக் கொண்டிருந்தபோது சத்தமின்றி காணாமல் போனாள். அதற்குப் பிறகு அந்த பூங்கா மூடப்பட்டது. ஒரு இரவு தனுஷ் தூங்காமல் பால்கனியில் இருந்தார். அப்போது பூங்காவில் உள்ள சுவிங் தானாக ஆடத் தொடங்கியது. அவன் கீழே சென்று பார்க்க, அங்கே ஒரு சிறுமி பூனை பாவாடையுடன் சிரித்துக் கொண்டிருந்தாள். அவன் நெருங்க, அவள் மெதுவாக முகத்தை தூக்கினாள். அவளுக்கு கண்களே இல்லை. தனுஷ் கதறி வீடு திரும்ப ஓடினார். அடுத்த நாள் அந்த பூங்காவின் வாசலில் ஒரு புத்தம் புதிய ஸ்விங் இருந்தது. அதன் மேல் ஒரு பெயர் எழுதப்பட்டிருந்தது: தனுஷ்.